I'm i <laughs>

ஒரிஜினல் ஓடாதே. அன்னை பத்திரிகை குழு சமய அந்த லைட்ல. நா பத்திரிகை கேமரா வச்சு இந்த இடத்துல கொஞ்சம் உட்கார்ந்திருக்கنا. யாராவது பத்திரிகை மன்றர்கள் சேர்லாம் அப்படினா முன்னாடி இருக்கிற இடத்துல உட்காரலாம். அலைவா முடிச்சு. மைக் வேண்டாம். அன்னை மைக் வேண்டாம். இப்போ அங்கல சிக்காயி. முதல்ல ஓட. மைக் சைடுல இருந்து பேசணும். அப்படியே. இந்த நல்ல நாளில் பத்திரிகையாளர்கள் ஊடக பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னை போட்டியின்றி தேர்ந்தெடுத்த என்னை போட்டியின்றி தேர்ந்தெடுத்த பேர் பெரும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கு முதற்கனே அந்திய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு அதற்கு முழு முழு ஆதரவாக இருந்து இவர் வர வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அடிப்படையில் எனக்கு முன்னாலே மிகவும் தமிழ்நாடு முழுவதும் எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமாக கட்சியை பட்டி தொட்டிகளெல்லாம் போய் வளர்த்து மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற பேர் அன்பிற்கும் பெரும் அதிகாரிக்கும் என்னுடைய உடன்பெறவார் சகோதரன் முன்னாள் காவல்துறை அதிகாரி அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துள்ளேன் நமது அகில இந்திய மகளிரணி தலைவி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய காலத்திலே கட்சியை வளர்த்து அவர்களுக்கும் எனது நன்றிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த மூன்று மாத காலமாக தேர்தலை அல்லும் பகலும் அயராது பணியாற்றி ராத்திரி பன்னெண்டு மணிக்குனாலும் கிளை கிளைக்கிழமை செயலாளர்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போன் பண்ணாலும் தூங்காமலே இருந்து இந்த கட்சியினுடைய பொதுவாக ஒரு கட்சி தேர்தல் சொன்னால் பல கட்சிகள் தேர்தல் நடக்கும்போது பல விஷயமான விஷயங்கள் நடக்கும் ஆனால் ஒரு ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் இந்த கட்சியை மூன்றாவது தேர்தல் நடத்தி முடித்த அண்ணன் மூத்த தலைவர் நமது மதிப்பெருக்கு மரியாதைக்கு அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்புக்குரிய அண்ணாச்சி வாழும் காந்தி எம் ஆர் காந்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அம்மா நமது சரஸ்வதி அம்மா அவர்கள் சமூக நமது போராளி சமுதாய போராளி அண்ணன் எச்சராஜா அவர்கள் டால்பினி சிறீந்தர் அவர்கள் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் கரு நாகராஜன் அவர்கள் ஆனால் ஏஜே சம்பத் அவர்கள் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் நரசிம்மன் அவர்கள் ஜி கே நாகராஜன் அவர்கள் நமது அன்புக்குரிய அண்ணன் நாராயண் திருப்பதி அவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் நமது பிரமிலா சம்பத் தாய் சத்யன் அவர்கள் மாவட்ட தலைவர் கிரி மற்றும் நமிதா மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள் கிளைக்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இவை அத்தனைக்கும் மேலாக என் மீது நம்பிக்கை வைத்து நமது அகில இந்திய தலைமைக்கு நன்றியை தெரிவிப்பதோடு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நமது மாண்பு உள்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நமது அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கே பி எல் சந்தோஷி அவர்களுக்கும் நமது மாநில அமைப்பு செயலாளர் ஐயா கேசவனாய் அவர்களுக்கும் நமது தேசிய தலைவர் மதிப்புக்குரிய ஜே நட்டா அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி என்பது மூன்று எழுத்து என்பது மிக முக்கியமான வார்த்தை அது எல்லோரிடம் இருக்க வேண்டும் அது என்னிடம் நிச்சயமாக இருக்க வேண்டும் நான் இறைவனும் நான் கேட்டு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைக்கு தமிழ்நாடு அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக என் மக்கள் யாத்திரையிலும் பார்த்தேன் மிகப்பெரிய ஒரு எழுச்சி தெரிந்தது அந்த எழுச்சியின் முடிவு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் என்று நான் நினைக்கிறேன் அதற்கு பத்திரிகையாளர்கள் இப்ப நடைபெறுகின்ற பாலியல் வன்கொடுமைகள் போதை பழக்க வழக்கங்கள் நடைபெற சட்ட ஒழுங்கு இதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது எங்களை காட்டிலும் ஊடகங்களுக்கு உங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது இந்த நாட்டிற்கு செய்கிற தொண்டாக சேவையாக அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் நேரத்தில் கேட்டுக்கொண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும் மிகப்பெரிய உலகத்திலே ஒரு ஊழல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியை மாதிரி ஒரு ஊழலான கட்சி எதுவுமே கிடையாது அந்த கட்சியோடு தான் இன்னைக்கு திமுக கூட்டணி வச்சிருக்கு ஆனால் அந்த கட்சி தான் இன்றைக்கி மாநில சுயாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறது ஆக அந்த ஊழல் கட்சி செய்த குற்றத்தின் இன்னைக்கு ஒரு அம்சமாக நமது ராஜீவ்காந்தி குடும்பத்தார் ராகுல் காந்தி சோனியா காந்தி ஹெரால்டு பேப்பருடைய அந்த வழக்கு ஈடி இன்றைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது இன்றைக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க அவர்கள் மீது வழக்கு தொடர இருக்கிறது ஆகையால் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இளைஞர் சேர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம் இளைஞரணி பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞரணி பொறுப்பாளர்கள் உடனடியாக எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் தேதியும் நேரத்தையும் நாங்கள் சொல்லுகிறோம் ஆக தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நிச்சயமாக நடைபெறும் அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிராக பேசுகின்ற அமைச்சர்கள் பொன்முடி அமைச்சர் மீது மகளிரணியர்களும் நிச்சயமாக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறார்கள் அதுவும் சிறப்பான முறையில் மகளிரணியர்கள் தமிழ்நாடு மகளிரணும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் உங்களுக்கு அகில இந்திய மகளிரணி தலைவர் அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்பதை நான் தெரிவித்து நீங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து உண்மையான சமுதாய நீதி கட்சி இங்கே வந்து எப்படின்னா ஒரு கிழக்கிழக செயலாளரும் மாநில தலைவராக முடியும் ஒரு மாநில தலைவரும் தேசிய செயலாளராக முடியும் நீங்க வந்து சாதாரண இப்ப ராஷ்டிரபதி நமது பிரசிடன்ட் ஆப் இந்தியா அவங்க ஒரு சாதாரணமான ஒரு இருந்தாங்க இன்னைக்கு பிரசிடன்ட் ஆப் இந்தியாவை கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க ஆக இதுல சமுதாய நீதியோடு பார்க்கின்ற ஒரே இது குடும்ப கட்சி கிடையாது நேற்று மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ தூரம் கட்சியை கட்டுப்பாடுகள் வளர்த்தாங்க இன்னைக்கு இருக்கிறாங்க கூட இருந்து என்னை கொண்டு இன்னைக்கு சேரில் உட்கார வச்சுருக்காங்க அடுத்தால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க வருஷம் மூணு வருஷம் இந்த மூணு வருஷம் கழிச்சு இன்னொரு இடத்துக்கு வரலாம் அது உண்மையிலே இதுதான் சமுதாய நீதியோட கட்சி யார் வேண்டுமானாலும் வரலாம் யார் வேணாலும் நடக்கலாம் ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை இன்னைக்கு திமுக குடும்ப ஆட்சி தான் நடக்கும் இன்றைக்கி கலைஞர் கலைஞர் பிறகு ஸ்டாலின் ஸ்டாலின் பிறகு உதயநிதி ஸ்டாலின் அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர இருக்கிறாங்க ஆனா அந்த மூத்த தலைவர்களும் அந்த அவருடைய இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரனுக்கும் அவங்க தலைவலங்க தான் போறாங்க அது இங்க தான் நீதியெல்லாம் இருக்கு அது அன்னைக்கு எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர்கள் மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்களும் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள்

அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அதே அது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க கருத்து சொல்ல முடியாது வேற அதாவது வந்து இப்போ நாட்டில் எதிர்நோக்கியுடைய பிரச்சனை என்னன்னா இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை பெண்களுக்கு எதிர் எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள் இன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்லேயே இன்னைக்கு அறுவாளை வச்சு வெட்டுறாங்க எல்லாரும் இன்னைக்கு அண்ணா அனுப்பிச்சிட்டு போனால் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியல சார் கூப்பிட்றாருன்னு சொல்கிறாங்க இந்த சார் கூப்பிடுற வேலையெல்லாம் நிப்பாட்ட வேண்டியிருக்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சரி பண்ண வேண்டியிருக்கு மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமாங்கிறத வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்தில் நாங்கள் வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள் சட்டமன்றத்தில் வந்து மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தான் நாங்கள் எடுத்துடணும் மக்களுக்கு இல்லாத பிரச்சனைகளை திமுக அரசு கொண்டு வரும்போதெல்லாம் நாங்க வந்து எதிர்த்து சட்டமன்றத்துக்கு உள்ளேயே பேசி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம் அது நீட்டு தேர்வாக இருந்தாலும் சரி மும்மொழி கொள்கை தீர்மானமாக இருந்தாலும் சரி வேற எந்த தீர்மானமாக இருந்தாலும் சரி நாங்கள் நாலு பேரும் இருக்குது எண்ணிக்கை நாலு பேர் தான் ஆனா எங்களுடைய கொள்கையில இருந்து நாங்கள் என்னைக்குமே மாறுபடுறது கிடையாது அவரு பயலாடுப்பார் நான் பெண்களா கஷ்டமான சூழ்நிலை ஒண்ணு எனக்கு இல்ல மக்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இப்ப நடந்துட்டு இருக்கு இதை மாத்திரதான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம் நீங்களே நல்ல கேள்வி கேட்கறீங்க அதாவது நீங்க வந்து மந்திரி பதவி ஏக்கும் போது இறைவின் பெயராலோ அல்லது தாய் தந்தர் பெயராலோ நான் இதை செய்வேன் இதை செய்ய மாட்டேன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் இதை செய்வேன் செய்ய மாட்டேங்கிறதெல்லாம் சில வாசகங்கள்லாம் இருக்கு அந்த இறைவன் மீது ஆணையிட்டு இதெல்லாம் பண்ணும்போது மக்களுக்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடாது என்பதுதான் விதி அதனால அவர் மந்திரி பதவி இருக்கக்கூடாது அவர் என்கிட்ட டெய்லி பார்த்து பேசிட்டு இருக்காரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேட்ட அசம்பி நாங்க டெய்லி நாங்க திருமதி வானாஜி சிங்க உட்காந்து எல்லாருமே உட்கார்ந்து பேசிட்டு தான் இருக்கோம் நீங்க தான் ஒன்னும் சொல்லலன்னு சொல்றீங்க நான் சொல்றேன் திமுகவே டெபாசிட் வாங்காது